ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான பிளேஸ், ஒரு Beautiful village, ஒரு அழகான கிராமத்தை உங்களுக்கு நான் சுற்றி காட்டுறேன். எனக்கு நேச்சர்னால் ரொம்ப பிடிக்கும். எனக்கு பிடிச்ச ஒரு விஷயத்த உங்களோட ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் என்னோடய சேனலை. இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ ஒரு Beautiful village பாருங்கள். இந்த மாதிரிப்பட்ட இடங்களெல்லாம் இப்போல்லாம் பார்க்குறதே ரொம்ப கஷ்டம். வயல்வெளி, தென்னை மரம் எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா. இது வந்து கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக் தான். கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் உள்ள பிளேஸ், ஒரு வில்லேஜ். இதெல்லாம் வயல். மலையை பார்த்தீங்களா? இதெல்லாம் வந்து நம்ம மேற்கு தொடர்ச்சி மலை பக்கத்தில் இருக்க ஒரு சின்ன சின்ன மலைகள் இருக்கும்ல பக்கத்தில், அதே மலை தான். இதெல்லாம் வாழை மரங்கள். இங்கே வில்லேஜில் தான் எங்கே பார்த்தாலும் எல்லா மரமும் பார்க்கலாம். அதான் வாழை மரம்லாம் சும்மா அப்படியே நிற்குது பார்த்தீங்களா. இங்கே பாருங்கள், மலையை பாருங்கள். மலை பக்கத்தில் மேகத்தை பார்த்தீங்களா? கீழே இறங்கி இருந்த மாதிரி இருக்குது. அதாவது அதாவது ஃப்ளைட்டில் போகும்போது நமக்கு கீழே மேகம் தெரிய மாதிரி இருக்கும்ல, அந்த ஃபீலிங் வந்து பார்த்திங்களா வில்லேஜில் எல்லாமே இயற்கையாகவே கிடைக்குங்க. அவ்வளோ பியூட்டிஃபுல் தான் வில்லேஜ். இங்கே பார்த்திங்களா, இது வந்து வயல் வயல் பக்கத்தில் வந்து ஓடையெல்லாம் இருக்கும்ல, கால்வாய், அந்த மாதிரி தான். இதெல்லாம் பார்த்து ரசிக்கும்போது எவ்வளோ அழகாக இருக்கும். காகம் பறந்து போகுது பாருங்கள். காகம், குயில் சத்தம் எல்லாமே அவ்வளோ மைண்டுக்கு ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும். அவ்வளோ ஒரு சூப்பரான பிளேஸ். நடுவில் ரோடு, அந்த பக்கம் வயல், இந்த பக்கம் குளம். சன்லைட்டை பாருங்கள், சூரியனோட ஒளிப்பட்டு இந்த புல்லெல்லாம் எவ்வளோ வெளிச்சமாக பிரகாசமாக இருக்குது பார்த்தீங்களா. சூரியன் வந்து மறையக்கூடிய ஒரு ஸ்டேஜ் தான் ஈவினிங். ஆனாலும் எவ்வளோ பிரகாசமாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் எங்கெங்கேயோ போய் பார்க்க வேண்டாம், வில்லேஜ்னால் எல்லாமே இயற்கையாகவே நமக்கு கிடைக்கும், பார்க்கலாம். குளத்தை பாருங்கள். இது என்னன்னு தெரியுதா உங்களுக்கு?
இங்கே தான் பாட்டி.
இதான் சுண்டைக்காய் செடி. இது வந்து ரொம்ப மருத்துவ குணம் வாய்ந்தது தான்.
எங்க நல்லா இருக்கு. நான் அதுக்காண்டி தான் எடுக்கவே வந்தேன்.
பாருங்கள், சூரியன் கொஞ்சம் மறைய மறைய அந்த மலை எல்லாமே செவ்வான மாதிரி கலர் மாறி தெரியுது பார்த்தீங்களா?
இருட்டிரல்ல.
எவ்வளோ அழகாக இருக்குது.
சூப்பரான ஒரு பிளேஸ். இதெல்லாம் வந்து கிராமத்தில் உள்ள குளக்கரை பக்கத்துலலாம் சின்ன சின்ன புல்லெல்லாம் இருக்கும். அதை மாதிரி தான் பாசி மாதிரியெல்லாம். இங்கே பாருங்கள், இது வந்து தாமரையோட இலை, தாமரை பூவோட இலை. எல்லா குளத்துலேயுமே மேக்ஸிமம் தாமரை பூவும் இருக்கும், அல்லிப்பூ இருக்கும். அதெல்லாம் பார்க்க ரொம்ப அழகாக இருக்குங்க. நேச்சர் தான் அழகே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.